ஹலோ மக்களே, டாடா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான எதிர்பார்ப்புகள் அதிகமாயிட்டே இருக்கு. அதுக்குள்ள ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறித்த பேச்சுகளும் கணிப்புகளும் cricket தளத்தில் அனல் பறந்துட்டுருக்குன்னு சொல்லலாம். மினி ஏலம் டிசம்பர் மாதம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பல முக்கிய வீரர்கள் அணி மாற வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் இருக்க நடராஜன் மற்றும் kl rahul அவர்களை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வாங்க போகிறாங்க. kl rahul அவர்களுக்கு கேப்டன் பதவி தரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் பேட்டிங், கீப்பிங் ரெண்டுமே செய்வார். இது சிஎஸ்கே அணிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும்னு சொல்லலாம். பவுலிங்க்கு நடராஜன் அவர்களை யூஸ் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு சிஎஸ்கே யோசிச்சிருக்காங்க. அடுத்ததாக கேகேஆர் அணியில் இருக்க வெங்கடேஷ் ஐயரை ஆர்சிபி அணி வாங்க போகிறதா சொல்கிறாங்க. போன ஐபிஎல்ல வெங்கடேஷ் ஐயரை கேகேஆர் அணி அதிக விலை கொடுத்து வாங்கினது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் இருக்க நிதிஷ் ராணாவை கேகேஆர் டார்கெட் பண்ணுறாங்க. இவர் பேட்டிங், பவுலிங் ரெண்டுமே ரொம்ப நல்லா பண்ணுவார். அதனால் கேகேஆர் அணி நிதிஷ் ராணாவை வாங்குவாங்கன்னு நாம் எதிர்பார்க்கலாம். அடுத்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் இருக்க குவிண்டன் டீகாக்கை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வாங்க போகிறாங்க. ஏன்னா அவர் கீப்பிங் நல்லா பண்ணுவார். சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே டீம் டார்கெட் பண்ணால் ஆர்ஆருக்கு கீப்பிங் பண்ண ஆள் தேவைப்படும். அதனால் ஆர்ஆர் அணி குவிண்டன் டீகாக்கை ஏலத்தில் எடுப்பாங்க. அடுத்ததாக ரஷிக் தார் அவர்களை ஆர்சிபி கிட்ட இருந்து மும்பை இந்தியன்ஸ் அணி வாங்க போகிறாங்க. இவர் பவுலிங், பேட்டிங் ரெண்டுமே ரொம்ப நல்லா பண்ணுவார். அதனால் மும்பை இந்தியன்ஸ் இவரை டார்கெட் பண்ணுறாங்க. அடுத்து விக்கி ஓட்ஸ்வால், இவர் வெளிநாட்டு வீரர். இவரை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி மும்பை இந்தியன்ஸ் அணிக்கிட்ட இருந்து ஏலம் எடுக்க போகிறாங்க. இவர் ஆல்ரவுண்டராக இருக்கனால மும்பை இந்தியன்ஸ் அணி இவரை டார்கெட் பண்ணுறாங்க. அடுத்து மும்பை இந்தியன்ஸ் அணியில் இருக்க வில் ஜாக்ஸை டெல்லி கேபிட்டல்ஸ் வாங்க போகிறாங்க. இவரும் ஆல்ரவுண்டராக இருக்கிறனால டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு இவர் தேவைப்படுறாரு. அடுத்ததாக ஆர்சிபி அணியில் இருக்க ஃபில் சால்ட்டை கேகேஆர் அணி வாங்க போகிறாங்க. போன ஐபிஎல்ல ஆர்சிபி அணி ஜெயிச்சு சாம்பியன் பட்டம் வாங்க ஃபில் சால்ட் முக்கிய காரணமாக இருந்தார். ஆர்சிபி அணி இவரை ஏலம் எடுக்காம மிஸ் பண்ணிட்டா இது ஆர்சிபி அணிக்கு இந்த ஐபிஎல்ல மிகப்பெரிய பலவீனமாக போயிடும். அதனால ஆர்சிபி அணி இந்த விஷயத்துல யோசிச்சு செயல்படணும். கடைசியா மும்பை இந்தியன்ஸ் அணியில இருக்க திலக் வர்மாவை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி டார்கெட் பண்றாங்க. போன ஐபிஎல்ல சாம்பியன் பட்டம் வாங்கினதால இந்த தடவை ஆர்சிபி அணிக்கு ரொம்ப அதிரடி ஆட்டக்காரர்கள் தேவை. அதனால ஆர்சிபி அணி திலக் வர்மாவை டார்கெட் பண்றாங்க. எல்லா அணிகளும் தங்கள் வீரர்களை இப்ப இருந்தே தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரசிகர்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி அணிகள் அமைய போகுது. இதனால அடுத்த ஐபிஎல் ரொம்ப பரபரப்பா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். மொத்தத்துல டாடா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிரடியா இருக்கும்னு சொல்லலாம். ரசிகர்கள் எல்லாரும் இப்ப இருந்தே டாடா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.